நண்பர்களே வணக்கம். இன்று கால ஓரைகள் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவா இந்த கால ஓரை என்பது மிகவும் சக்தி வாய்ந்தது அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. உறவு செய்யாத வேலையை கூட ஓரை செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்கன்னா, உறவு செய்யாத வேலையை கூட ஓரை செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஓரைகளை எப்படி பயன்படுத்துவது, அதனுடைய சக்தியை தெரிந்து அதுக்கு உண்டான சுபகாரியங்களை செய்தால் நம்ம நன்மை அடைவாங்க. இப்போ இந்த ஓரையினுடைய காலங்கள் என்ன அப்படின்றத வந்து நம்ம பார்ப்போங்க. பொதுவா ஞாயிறு முதல் சனி வரை ஏழு நாட்கள். அந்த அடிப்படையில் சூரியனுடைய ஓரை, சுக்கிரனுடைய ஓரை, புதனுடைய ஓரை, சந்திரனுடைய ஓரை, சனியோட ஓரை, குருவோட ஓரை, செவ்வாயினுடைய ஓரை அப்படின்னு சொல்லிட்டு ஏழு ஓரைகள் வருங்க. இந்த ஓரை காலையில ஆறு மணியிலிருந்து ஒரு மணி நேரம் வீதம் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கும் சொன்ன மாதிரி அந்த ஏழு ஓரைகள் அடுத்து அடுத்து வருங்க. இப்படி பார்க்கும்போது சூரியனுடைய ஓரை அப்படின்றது வந்து என்னென்ன வேலை செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது, உத்தியோக விஷயமான அமைப்புகளுக்கு கண்டிப்பா சூரிய ஓரையை பார்க்கணுங்க. அந்த ஓரையில ஆரம்பிக்கிறது சிறப்பு. ரெண்டாவது, ஒருவருடைய தயவை பெறணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா வந்து சூரிய ஓரையை நம்ம பயன்படுத்தணும். அடுத்தபடியா உயிர் சாசனங்கள் எழுதி வைக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த உயிர் சாசனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு சூரிய ஓரையை பயன்படுத்தலாங்க. மேலும் பிதுர்களை பார்க்க போறோம், பிதுர் உறவுகளை பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா இந்த சூரிய ஓரையில போயிட்டு அவங்கள காண்பதும் அவர்களோட பேசுவதும் சிறப்புங்க. பொதுவா இந்த மாதிரியான காரியங்களை அந்த சூரிய ஓரையில செய்யலாம். விவசாயம் சார்ந்த விஷயங்களுக்கும் அது ஆதிபத்தியம் வாங்குது என்றது பார்க்குறேங்க. அடுத்தபடியா வந்து பார்க்கும்போது சந்திரனுடைய ஓரைங்க. இந்த சந்திரனுடைய ஓரையில என்னென்ன காரியங்கள் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது வியாபாரத்துக்கு ரொம்ப நல்லதுங்க இந்த சந்திரனுடைய ஓரை. வியாபார சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே அந்த சந்திர ஓரையில செய்யலாங்க. பெண்கள் சார்ந்த விஷயங்கள், எது பெண்கள் சார்ந்த விஷயங்கள், பெண்கள் தொடர்புக்கு, கேள்வி கேட்பதற்கு, பயணங்கள் மேற்கொள்வதற்கு, தாய் வழி சொந்தங்களை, எது தாய் வழி சொந்தங்களை பார்க்கறதுக்கும் பேசுறதுக்கும் இது அற்புதமான ஓரைங்க சந்திரனுடைய ஓரை. அடுத்து செவ்வாயினுடைய ஓரை.
இந்த ஓரையை சுப ஓரையா யாரும் எடுத்துக்கிறது இல்லைங்க. இந்த ஓரையில என்ன செய்யணும் அப்படின்னா ஆயுத பிரயோகம் பண்ணலாம், ஆயுதங்கள் செய்யலாம், போர் தொடுக்கக்கூடிய போர் உபகரணங்கள் எல்லா விஷயங்களையும் செய்யலாம். அடி தடி வம்பு வழக்கு இதுக்கெல்லாம் வந்து அந்த செவ்வாயுடைய ஓரை, அந்த ஓரையில எந்த சுபகாரியமும் செய்யக்கூடாது அப்படின்ற விஷயங்கள் உண்டு. அடுத்தபடியா வந்து பார்க்கும்போது புதனுடைய ஓரை. இந்த புதன் தந்திகள், எழுத்து சம்பந்தமான வேலைகள், கடிதங்கள் அனுப்புவது, இது கடிதங்கள் அனுப்புவது, இதுக்கெல்லாம் ஒரு வந்து ரொம்ப சிறப்புங்க. ஜோதிட ஞானம், ஜோதிட ஞானம் அப்படின்னா ஜோதிடம் கற்கிறதுக்கோ ஜோதிடம் சம்பந்தமான விஷயங்களுக்கோ அந்த புதனுடைய ஓரையை வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாங்க. வக்கீலுங்களை பார்க்கலாங்க. மாமன் வழி உறவு முறையை வந்து பார்க்கறதுக்கும் பேசுறதுக்கும் சிறப்பானதுங்க புதனுடைய ஓரை. அடுத்தபடியா குருவுடைய ஓரை. இந்த குரு ஓரை எல்லா வகையான சுப காரியங்களுக்கும் ரொம்ப சிறப்புங்க. பணக்காரர், படித்தவர் உதவி பெறத்துக்கும், பொன் பொருள் இதை சார்ந்த விஷயங்களை வாங்குவதற்கும், உத்தியோகம் தேடவும், உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இல்லாம பண விஷயங்கள் பற்றி முடிவு செய்யவும், கடன் வாங்கவும், எது கடன் வாங்கவும், விவசாயம் மற்றும் லாபம் தேடும் முயற்சிகள்ல ஈடுபடவும் குரு ஓரை ரொம்ப சிறப்புங்க. அடுத்தபடியா இந்த சுக்கிரனுடைய ஓரை எல்லா விதமான சுப வேலைகளும் நடத்தலாங்க. விருந்து சாப்பிடலாம், உல்லாச பயணங்கள் மேற்கொள்ளலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், கடன் வசூலிக்கலாம். எது கடன் வசூலிக்கலாம், மருந்து உண்ணலாம், களத்திரத்துடன் தொடர்புகள் கொள்ளலாம், உறவுகள்ல களத்திர உறவுகளில் ஈடுபடலாம். இந்த மாதிரியான விஷயங்களுக்கு சுக்கிரன் ரொம்ப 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 சிறந்தவருங்க. பெண்களை பற்றி பேசுறதுக்கும் சுக்கிரன் வந்து ரொம்ப சுபமானவருங்க. சரிங்களா? அடுத்தபடியா சனி ஓரை. அந்த சனி ஓரையில என்ன வேலை செய்யலாம் அப்படின்னா, பொதுவாக நிலம் சார்ந்த விஷயங்கள், நில பராமரிப்புகள், இது நிலத்தை வந்து பராமரிப்பு மேற்கொள்றது, அது சார்ந்த விஷயங்களை வந்து நம்ம கவனிப்பது, இதுக்கெல்லாம் வந்து அந்த சனியுடைய ஓரை ரொம்ப நல்லது அப்படின்றத வந்து கண்டிப்பா சொல்லலாங்க. இந்த மாதிரி வரக்கூடிய நாட்கள்ல கரெக்டான ஒரு சில விஷயங்களை முடிவு பண்ணி எந்தெந்த வேலையை, எது சார்ந்த வேலையை எந்த ஓரையில ஆரம்பிக்கணுன்றதை நம்ம முடிவு பண்ணணுங்க. அடுத்தாற் போல இன்னொரு விஷயம் சொல்றேங்க.
ஞாயிறு என்பது சூரியன். அந்த சூரியனுடைய ஞாயிற்றுக்கிழமையில காலையில ஆறுல இருந்து ஏழு சூரிய ஓரை வருங்க. புரியுதுங்களா? இப்போ இந்த சூரிய ஓரை எப்படி வரும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஞாயிற்றுக்கிழமையில காலையில ஆறுல இருந்து ஏழு சூரியனுடைய ஓரை வருங்க. அடுத்தபடியா ஏழுல இருந்து எட்டு வரையும் சுக்கிரனுடைய ஓரை வருங்க. எட்டுல இருந்து ஒன்பது வரையும் புதனுடைய ஓரை வருங்க. அந்த ஒன்பதுல இருந்து பத்து வரையும் சந்திரனுடைய ஓரை வருங்க. அந்த பத்துல இருந்து பதினொன்னு சனி ஓரை வருங்க. பதினொன்னுல இருந்து பன்னெண்டு குரு ஓரை வருங்க. அந்த பன்னெண்டுல இருந்து ஒண்ணு செவ்வாயினுடைய ஓரை வருங்க. இந்த மாதிரி இந்த செவ்வாய் முடிஞ்ச உடனே அடுத்ததா சூரிய ஓரை ஸ்டார்ட் ஆகுங்க. அதுல இருந்து அப்படியே தொடர்ந்து சுக்கிரன் அந்த மாதிரி போய்கிட்டே இருக்குங்க. இருபத்தி நாலு மணி நேரத்துக்கும் ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஒரு ஓரை வீதம் ஓடுங்க. இது ஞாயிற்றுக்கிழமைக்கு உண்டான விஷயங்கள். இந்த விஷயங்கள் வந்து எப்படிங்க ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு நீங்க கேட்கலாம். அப்படி பார்க்கும்போது வீட்டில் ஒவ்வொருத்தர் வீட்லேயும் கேலண்டர் இருக்குங்க. அந்த கேலண்டரை எடுத்து பின்பக்கம் திருப்பி பார்த்தீங்கன்னா ஓரையின் காலங்கள் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அந்த ஓரையினுடைய காலங்களில் பகல் அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஞாயிறு அப்படின்னு போட்டு அதுக்கு மேலே சூரிய ஓரை சுக்கிரனுடைய ஓரை அப்படின்னு சொல்லிட்டு லைனாக நான் சொன்ன மாதிரி போட்டிருப்பாங்க. இந்த இடத்துல காலையில காலையில ஆறுல இருந்து சாயந்தரம் ஆறு வரையும் பகல் பொழுது, சாயந்தரம் ஆறுல இருந்து மறுநாள் காலையில வரையும் இரவு பொழுதுல வருங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த ஓரை ஓடுது, அந்த ஓரையில என்ன விஷயங்கள் செய்யலாம் அப்படின்றத ஞாயிற்றுக்கிழமையில தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி ஒவ்வொரு நாளுக்கும் திங்கக்கிழமை அப்படின்றது வந்து சந்திரனுடைய நாளுங்க. அப்போ சூரியனுடைய நாள் வரும்போது முதலாக வரக்கூடியது சூரியனுடைய ஓரை. சந்திரனுடைய நாள் அப்படின்னு வரும்போது திங்கக்கிழமை. அந்த திங்கக்கிழமையில வரக்கூடிய ஓரை எதிரானா முதல்ல வரக்கூடிய ஓரை வந்து சந்திரனுடைய ஓரை. அப்போ சந்திரனுக்கு அடுத்து என்ன வரும்? சனி வரும். அந்த மாதிரி மாறி மாறி வந்துகிட்டே இருக்குங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை வருது அப்படின்னு வச்சுங்களேன், அன்னைக்கு செவ்வாயினுடைய ஓரை ஆறுல இருந்து ஏழு வரையும் ஓடுங்க. அதுக்கப்புறமா சூரியனுடைய ஓரை வருங்க. ஸோ அப்புறமா சுக்கிரனுடைய ஓரை, இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாள் அதிபதிக்கும் அதுக்கு உண்டான கிரகம், புதன்கிழமைன்னா புதன் ஓரை, குரு வியாழக்கிழமைன்னா குரு ஓரை, வெள்ளிக்கிழமைன்னா சுக்கிரனுடைய ஓரை, சனிக்கிழமைன்னா சனியுடைய ஓரை, அது முதல்ல வரும். அந்த நாளுக்கு உண்டான கிரகம் எதுவோ அந்த கிரகம் அந்திய நாள்ல காலையில ஆறு மணிக்கு வருங்க. இதுதாங்க விஷயம். ஸோ இந்த விஷயங்களை பயன்படுத்தி வாழ்க்கையில நல்ல காரியங்களை செய்து வெற்றி பெற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.